Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு கணக்கு, இது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேக்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா? ஸோ அந்த தேர்ட் மிட்டம் டெஸ்ட்க்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் தான் இது. ப்ரீவியஸ் இயர் போன வருஷம் நடந்த கொஸ்டின் பேப்பர். ஆல்ரெடி ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருப்பேன், அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு மேக்ஸ் பேப்பர் மட்டும் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா நியர்லி ஒரு 10 கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதை வந்து ஃபைனலாக ஓவராலும் பண்ணுங்கள். சாப்டர் வைஸ் இந்த கொஸ்டின் பேப்பரை ரிவிஷன் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா மேக்ஸ் ஷெட்யூல் வந்து டெய்லி பேஸில் நீங்கள் போட்டு பார்க்கணும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணணும். எந்த கிளாஸஸ் போனீங்கனாலும் ஈவன் 10த்துக்கே கூட நீங்கள் டெய்லி மேக்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே டஃப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா 7 மார்க்ஸ், எத்தனை மார்க்ஸு? 7 மார்க்ஸ் 1 மார்க்லேயே வருது. ஒரு மதிப்பெண் வினா 7 மார்க்ஸ். 1 மார்க்ஸில் மட்டும் நீங்கள் தரோவாக வந்து ஒன்ஸ் பண்ணிவிட்டு அதை ரீசெக் கூட பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கூட்டல் வந்து சரியாமல் பண்ணு, ஒரு ஜஸ்ட் கேரி ஓவர் விட்டுருக்கலாம், மிஸ் பண்ணியிருக்கலாம். இப்போ அதனால் ஏன்னா மோர் ஆர்லெஸ் உங்களுக்கு வந்து ஒரே மாதிரியான ஆன்சர். இப்போ ஒரு மிஸ் பண்ணால் எப்படி வரும், இல்லை ப்ளஸ் பண்ணால் என்ன, மைனஸ் பண்ணால் என்னன்ற மாதிரி ஆப்ஷன்ஸில் அந்த மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக நமக்கு கொடுப்பாங்க. அதனால் 1 மார்க்ஸ் மட்டும் ஒரு தடவை போட்டுட்டு அதை செக் பண்ணுங்கள். ஓகே, நம்ம ஒன்ஸ் கரெக்டாக போட்டிருக்கோமா பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது ஆன்சரை மார்க் பண்ணுங்கள். 1 மார்க்ஸில் 7 மார்க்ஸ்க்கு 7 out of 7 எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பகுதி 2ல் எவையேனும் 5 வினாக்களுக்கு விடையளிக்கவும், 2 மார்க் கொஸ்டின்ஸாக. ஸோ இதில் கம்பல்சரி கொஸ்டின் ஒன்று இருக்குது, அது வந்து எண் 15. சரிங்களா? வினா என்ன பார்த்தீங்கன்னா 15th question வந்து கம்பல்சரி கொஸ்டின். இப்போது 8th 9th அந்த மாதிரி உங்களுக்கு எது எதெல்லாம் தெரியுன்றதை நல்லா வந்து தெளிவாக பார்த்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு எவையேனும் 5ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு 3 தான் தெரியும் அப்படின்னீங்கன்னா அடுத்து ஸ்டெப்ஸ்க்கும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப்ஸ்க்கும் மார்க் இல்லைங்களா? ஸோ தெரிஞ்சதை ஃபஸ்ட்டு கரெக்டாக போட்டுடுங்க. அது எந்த நம்பரோ அந்த நம்பரை கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த சம்ஸை போட்டுட்டு அதுக்கு அடுத்தது எனக்கு இதில் 2 ஸ்டெப்பு தெரியும் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த கொஸ்டின் நம்பர் போட்டு அதை இது 2 ஸ்டெப்பாவது அட்டன் பண்ணுங்கள். இது மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, பட் இருந்தாலும் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ எனி 5 கொஸ்டின்ஸ், அதில் 15th one compulsory question. இது வரைக்கும் நீங்கள் முடிச்சிருக்க உங்கள் ஸ்கூலில் முடிச்சிருக்க சாப்டர்ஸில் எந்தெந்த கொஸ்டின்ஸ் கவர் ஆகுதோ அதை இப்போ வந்து இப்போ நீங்கள் சைட் பை சைடு இன்றைக்கான எக்ஸசைஸ் என்ன பார்க்குறீங்களோ அது வரைக்கும், இப்போ நேற்றுலேருந்து ஐ மீன் ஸ்டார்டிங் டே நம்ம ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து நேற்று இன்னைக்கு வர எந்த எக்ஸசைஸ் எந்த சாப்டர் வரைக்கும் முடிச்சிருக்கீங்களோ அதில் இருக்கிற சம்ஸ் கலெக்டிவாக நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு தடவை டெஸ்ட் எழுதி பார்த்துருங்க. இதில் ஒரு 2 கொஸ்டின்ஸ் 3 கொஸ்டின்ஸ் தான் வருதுன்னா அதுக்கான டைமிங் வந்து அவ்வளோ எடுத்துக்க போகிறதில்ல.
ஸோ நீங்கள் ரிவிஷன் பண்ண மாதிரியும் ஆச்சு, டெஸ்ட் எழுதின மாதிரியும் ஆச்சு, மேக்ஸில் கொஞ்சம் தரோவா கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் ஒரு பெனிஃபிட். அதுக்கடுத்து நீங்கள் இவ்வளோ நாள் படித்தது உங்களுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணுறீங்களான்ற ஒரு செல்ஃப் எவாலுவேஷன் ஒன்று. இந்த சாப்டர்லேருந்து இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், இது ரிப்பீட்டடாக பாருங்கள். ஒரு கொஸ்டின் பேப்பர் கேதர் பண்ணும்போது உங்களுக்கு ஃபைனலாக ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்கள், இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கே கிடைக்கும். ஸோ இது எல்லாமே பெனிஃபிட் இருக்கிறதுனால நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், ஃபோக்கஸ் அதிகமாக கொடுங்க. 13 கொஸ்டின்ஸாக. அடுத்தது 15th question, முகடு காண்க இருக்கு இல்லையா, மோடு, இதை வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து கம்பல்சரி கொஸ்டின். அடுத்தது பகுதி 3. பகுதி 3 பொறுத்த வரைக்கும் எவையேனும் 5 வினாக்களுக்கு விடையளி, 5 மார்க் கொஸ்டின்ஸ் தான். இதுலேயும் ஒரு கம்பல்சரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 23rd question வந்து கம்பல்சரியாக ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. 5 5 are 25 marks. So 25 marks ஈஸியாக நீங்கள் வாங்கிடலாம். நம்ம மார்க் பண்ண இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து தரோவாக இருங்க, 1 மார்க்ஸ் தரோவாக இருங்க. ஜாமெட்ரி கிராஃப் இருந்தால் அதை நீங்கள் திரும்ப திரும்ப அதில் நம்ம மார்க் மிஸ் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கிட்டிங்கனாலே தாராளமாக 50க்கு 50 மதிப்பெண் தாராளமாக வாங்கலாங்க. நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் மேக்ஸில் பார்த்தீங்கன்னா, மேம் நான் சென்டம் எடுத்துட்டேன் ma'am, 50 out of 50 for 100 convert பண்ணும்போது 100 எடுத்திருக்கேன் மேம் அப்படின்ற மாதிரி சொல்வீங்க. ஸோ நீங்கள் 1 மார்க்ஸை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்து ஜாமெட்ரி இருந்தால் ஜாமெட்ரி பார்ட், அண்ட் then இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எக்ஸசைஸில் எக்ஸாம்பிள்ஸில் எல்லாமே மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தரோவாக இருங்க. அதே மாதிரி டெய்லி பேஸ் வந்து ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எக்ஸசைஸ் பாருங்கள். அடுத்து எக்ஸாம்பிள் சம்ஸ் ஒரு நாள், எக்ஸசைஸ் ஒரு நாள்னு சொல்லிட்டு போதுமான அளவுக்கு டைம்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டடி பிளானை போட்டிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை மேம் நான் ஸ்டடி பிளான் பார்க்கல, நானே வந்து டெய்லி படிச்சுட்ருக்கேன் அப்படின்றவங்க மேக்ஸை டெய்லி பேஸில் கொண்டு வாங்க. இதை டெஸ்ட் எழுதி பாருங்கள். இப்போ வரைக்கும் நடந்த சாப்டர் வந்து ஒரு சாப்டர் முடிச்சிருக்காங்கன்னா அந்த ஒரு சாப்டரில் இருக்க கொஷின்ஸ் பரவாயில்ல மேம், இதில் 2 கொஷின் தான் மேம் நான் எங்கள் ஸ்கூலில் முடிச்சிருக்காங்க, அந்த 2 கொஷின்ஸை போட்டு பாருங்கள். கொஷின் பேப்பரில் வந்த கொஷின்ஸை போட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக அது வந்து நாளைக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் எழுதும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் சரிங்களா. இது 5 மார்க் கொஸ்டின்ஸ் 23rd வரைக்கும். அடுத்தது பகுதி 4, அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும், 8 மதிப்பெண். ஓகே, 8 மார்க் கொஸ்டின்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க 24, அதாவது அது அல்லது இது அப்படின்னா வரைபட முறையில் தீர்க்க x + 7 x - y = 3 graph கொடுத்துருக்காங்க. இல்லைனா AB 6 centimetre இது வந்து இதுலேருந்து கொடுத்துருக்காங்க, ஜாமெட்ரிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தில் எது வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியுமோ அதை அட்டன் பண்ணுங்க. மேம் இது ரெண்டுமே எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, அங்கே போய் நான் மறந்துட்டேன் அப்படின்றவங்க எதை வந்து நான் அட்லீஸ்ட் எனக்கு வந்து ஹாஃப் இதில் தெரியும், ஆனால் இதை விட 1% அந்த கொஸ்டின் எனக்கு கிராஃப் வந்து 50% தெரியும் அப்படின்றாங்க. அடுத்து ஜாமெட்ரி பார்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 40-45% தெரியும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து கிராஃப் அட்டன் பண்ணிவிடுங்க. ஸோ எது நல்லா தெளிவாக தெரியும், ஏன்னா போட்டுட்டு போட்டுட்டு ஓவர் ரைட் பண்ண வேண்டாம், நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். கன்ஃபியூஸ் ஆகாமல் ஃபஸ்ட்டு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பிஃபோர் டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தெளிவாக ஓகே இந்த கொஸ்டின் நமக்கு கிளியராக தெரியும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணுங்கள். இதெல்லாம் நம்ம மிஸ்டேக்ஸ் பண்ணுறது ஏன் மேம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதான்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம பண்ணுற காமன் மிஸ்டேக்ஸ் இது, ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற மிஸ்டேக்ஸ் எல்லாமே. அதனால தான் இதை வந்து சொல்கிறேன். ஸோ இதை நல்லா திங்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து அட்டன் பண்ணுங்கள். தெளிவாக போடுங்க, ஸ்டெப்ஸ்க்கு மார்க் இருக்குது, 1 மார்க்ஸில் மிஸ் பண்ணாதீங்க. கிராஃப் ஜாமெட்ரியில் தரோவாக இருங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.